தொண்ணூற்றி இரண்டாவது சங்கீதம் விசேஷமான சங்கீதம். வரிசையாக ஒவ்வொரு இந்த தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டுலாம் ரொம்ப விசேஷமான சங்கீதங்கள். தாவீது எண்பது சங்கீதம் வரையும் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். நூற்றம்பது சங்கீதத்தில் எண்பது சங்கீதம் வரையும் தாவீது எழுதியிருக்கிறார். இந்த ஓய்வு நாளுக்கென்று ஒரு சங்கீதத்தை எழுதினார். ஓய்வு நாள் சங்கீதத்தில் என்ன சொல்ல வருகிறார்னா, நீங்க சத்துருக்கிட்ட யுத்தம் பண்ணுவதற்கு உங்களுக்கு பலன் காணாது. அந்த சத்துருக்கிட்ட யுத்தம் பண்ணுவதற்கு நான் சொல்லுகிற வழியில நீங்க சென்றீர்களானால் எந்த சத்துருவையும் நீங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். ஓய்வு நாள்ல நீங்க பெறக்கூடிய பலன் என்னன்னா சத்துருவை ஜெயிக்கக்கூடிய தேவ பலன். சொல்லுங்க,
சத்துருவை ஜெயிக்கக்கூடிய தேவ பலன்.
எதுக்கு ஓய்வு நாள்ல இதுக்கு அப்புறம் எதிரால வர்ற நாட்கள்ல எதுக்கு சர்ச்சைக்கு போறோம்? இதுக்கு அடுத்த வரக்கூடிய பிசாசை, உலகத்தை, அல்லேலூயா, பலவீனங்களை நான் ஜெயிக்கிறதுக்குண்டான பலத்தை பெறக்கூடிய இடம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பலன்னா சாப்பாடு இல்லை, ஆவிக்குரிய பலன்.
ஆவிக்குரிய பலன்.
அந்த பலத்தை பெற்றுக்கிட்டா என்னையா நடக்கும்? உங்க ஆவி ஆத்மா சரீரத்துல சத்துரு கிரியை செய்ய ஆரம்பிப்பான். அவனை எப்படி ஜெயிக்கிறது என்கின்ற தேவ பலத்தை நீங்க இந்த ஓய்வு நாளிலே பரிசுத்த ஆலயத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது கனியின் வழியாக இருக்கலாம், அபிஷேகத்தின் வழியாக இருக்கலாம், வரத்தின் வழியாக இருக்கலாம், வசனத்தின் அடிப்படையில் இருக்கலாம். ஏதாவது ஒரு கோணத்தில் உங்களை உங்களை அல்லேலூயா ஆவியானவர் பலப்படுத்தி வருகிற நாட்களிலே பிசாசையும் உலகத்தையும் ஜெயிக்கிறதுக்குண்டான தேவ பலத்தை கொடுப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா நான் தகுதி தகுதி இருக்கணும், நான் எதிர்பார்க்கிறவனா இருக்கணும். நான் அதை அந்த காரிய அந்த காரியங்களில் தேவன் எனக்கு செய்வார், இந்த ஆராதனையில் இந்த எனக்கு ஒரு பலன் தரப்போகிறார், அல்லது என்னோடு பேச போகிறார், உணர்த்த போகிறாருங்கிற ஒரு எண்ணம், விசுவாசத்தின் தாகம் இருக்க வேண்டும். எல்லாரும் போன மாதிரி நானும் போயிட்டு வரேன் அப்படி இல்லை. நான் ஆலயத்துக்கு எதுக்கு போறேன்? தேவ பலத்தை பெறும்படியாக போகிறேன். அல்லேலூயா. எதுக்கு ஆலயத்துக்கு போறேன்? தேவன் நேற்று நன்மை செய்தார், நாளைக்கு நன்மை செய்வார். அந்த பலத்தை இன்னைக்கு தேவன் எனக்கு உணர்த்த போகிறார், என்னை நடத்த போகிறார். அதனால தேவ சமூகத்துக்கு போகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க விரும்பினாலோ விரும்பலையோ எத்தனையோ பேர் ஆலயத்துக்கு வந்து அநேக பிசாசின் பிடியிலிருந்து, சாபத்தின் பிடியிலிருந்து, உலகத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் எப்படி நடந்ததுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. என்னமா நடக்கு, அது தேவ கிருபையினால் நடந்தது. ஆனால் நீங்க நடத்தணும்னா என்ன செய்யணும்?
எல்லாத்தோட யுத்தம் வந்து கிறிஸ்தவனுக்கு தான் அதிகம். அல்லேலூயா. நமக்கு சட்டத்திட்டங்களும் அதிகம். அப்ப பயங்கரமான சட்டத்திட்டம். சத்துருவை சிநேகியுங்கள், சத்துருக்காக ஜெபிங்கள். அல்லேலூயா. ஒரு கன்னத்தை அடித்தால் மறுகன்னத்தை காட்டுங்கள், அவமானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நிந்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. சட்டத்திட்டம் ரொம்ப கொடுமையானது. இது என்ன சட்டத்திட்டம்னா ஆவிக்குரிய சட்டத்திட்டம். ஆமென்.
ஆமென்.
நீ இயேசுவை போல மாறிதான் சத்துருவை ஜெயிக்க முடியும். ஆனா உலக மாமிச சட்டத்திட்டங்கள் வேறு, பிரமாணத்தின் சட்டத்திட்டங்கள், உலக உலக நியாயத்தின் சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் வேறு. ஆவிக்குரிய பிரமாணத்தின் சட்டத்திட்டங்கள் வேறு. ஆண்டவர் இந்த பூமியில ஜெயிக்கும்படியாய் இந்த அதிகாரத்துல என்ன பலத்தை சொல்றாருன்னா அபிஷேகத்தை சொல்லுகிறார். அல்லேலூயா. என்ன சொல்றாரு?
அபிஷேகத்தை சொல்லுது.
பல கோணத்துல நீங்க சத்துருவை ஜெயிக்க முடியும். சொல்லுங்க, பல கோணத்துல சத்துருவை ஜெயிக்க முடியும்.
பல கோணத்தில் சத்துருவை ஜெயிக்க
கனியினால் சத்துருவை ஜெயிக்கலாம்.
கனியினால் சத்துருவை ஜெயிக்கலாம்.
இயேசுவின் இரத்தமாகிய பரிசுத்தத்தினாலே அல்லேலூயா சத்துருவை ஜெயிக்கலாம்.
இயேசுவின் இரத்தமாகிய பரிசுத்தத்தினாலே
வசனத்தை விசுவாசித்து அறிக்கை செய்வது மூலமாய் சத்துருவை ஜெயிக்கலாம்.
வசனத்தை விசுவாசித்து அறிக்கை செய்வதன் மூலமாய் ஜெயிக்கலாம்.
இப்படிலாம் ஜெயிக்கலாம். நீங்க அபிஷேகத்துல ஜெயிக்கணும்னா இந்த அதிகாரத்தை அவர் எழுதுகிறார். அல்லேலூயா. அபிஷேகத்தை உங்களுக்கு விரோதமாய் வருகிற சத்துருவை ஜெயிக்கணும். வாசிப்போம் ஒன்பதாவது வசனம்.
கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள், உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள், சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள்.
அழிவார்கள், அழிந்தே போவார்கள். போதும். இவன் சத்துரு முன்னால நிக்கி ஜெயிக்கிறதுக்கு பலன் இல்லாம தன்னாலே புலம்புதான். அல்லேலூயா.
வேணாம்.
புலம்புதான். என்ன புலம்புதான்? நீ நாசமா போயிரு, நீ வம்பா போயிரு. யார சொல்றான்? சத்துருவை சொல்றான். அழிந்தே போவார்கள். என்ன என்ன எழுதியிருக்கான் பாருங்க. சத்துரு முன்ன நிக்கிறான், இவன் தான் பலத்தை உணர்றான். அந்த சத்துருவை ஜெயிக்க பலம் இல்லை. அதனால அவன் அவன் கர்த்தர்ட்ட சொன்னா சொல்றான், கர்த்தாவே என் சத்துருக்கள் அழிந்து போ அழிவார்கள், என் சத்துருக்கள் அழிந்தே போவார்கள், அவர்கள் அக்கிரமக்காரர்கள் சிதறுண்டு போவார்கள்.
அழிவார்கள்.
அல்லேலூயா. இந்த நிலைமை எல்லாருக்கும் உண்டு. ஆனா நீங்க எது சத்துருவின் காரியமா என்னங்கிறத நீங்க கண்டுபிடிக்க தெரிய வேண்டும். தெரிஞ்சு நான் என் பலன் என்ன, இந்த சத்துருவை ஜெயிக்கக்கூடிய பலன் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க தெரிய வேண்டும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுதான் அந்த ஆவிக்குரிய லைன்ல வரணுங்கிறது. நீங்க வந்தாதான் அல்லேலூயா. சத்துரு வந்து உங்கள்கிட்ட யுத்தம் பண்ணுகிற சத்துருவின் பலன் என்ன, ஏன் பலன் என்ன, செல்லும் செலவை என்ன செய்யணும், கணக்கு பார்க்கணும். இந்த இந்த சத்துருவை என்கிட்ட இருக்கிற பக்தியின் மூலமாய் ஜெயி ஜெயிச்சிடலாமா, ஜெயிக்க முடியாதா? முதல்ல இது சத்துருவா என்னங்கிறதே கண்டுபிடிச்சிட்டு நீங்க அல்லையா மனுஷனே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆவியை பார்க்கணும். மனுஷனோட யுத்தம் இல்லை, அதுக்குள்ள இருக்கிற ஆவியோட யுத்தம். அந்த ஆவியின் தன்மை என்ன, நம்ம ஜெயிச்சிடலாமா, ஜெயிக்க முடியாதா? ஆனால் எனக்கு பலன் இல்லை, சத்துருவுக்கு பலன் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். பலத்தை யார் தருகிறவர்?
தேவன் தருவார்.
தேவன்கிட்ட போய் பலன் பெற்று நீ ஜெயிக்கிறோம். ஆனா பலன் பெறுவதும் இந்த மாமி சத்துரு வரக்கூடிய கோணங்கள் எல்லாமே உலகம் மாம்சத்தின் அடிப்படையில. ஆனால் நீங்க ஜெயிக்கக்கூடியதான் அவர் சொன்னது. அல்லது சத்துருக்காக ஜெபியுங்கள், சத்துருக்காக அல்லேலூயா, ஒரு கண்ணத்தில் இருந்தால் மறுகண்ணத்தை காட்டு, சபிக்காதிருங்கள், ஆசீர்வதிங்கள், இதெல்லாமே நீ சத்துருவை ஜெயிக்கக்கூடிய ஆவிக்குரிய வழிமுறைகள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கீழே குனிஞ்சுக்கமா. அல்லேலூயா. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். நீங்க சரியானபடி கற்றுக்கிட்டீங்கன்னா நல்லது. ரைட், இயேசுவின் நாமத்தினால. இந்த அது ஐயா என்கிட்ட விசுவாசம் இல்லை, அல்லேலூயா, என்கிட்ட பரிசுத்தம் இல்லை, என்கிட்ட அல்லேலூயா ஆவியின் கனி இல்லை. ஆண்டவர் பயப்படாத, நான் உனக்கு அபிஷேகத்தை தருகிறேன். அல்லேலூயா. என்ன வேதம் சொல்லுது? அல்லேலூயா, சகல நுகத்தடிகளையும் அபிஷேகம் என்ன செஞ்சிருமா? முறிச்சிரும். அதனால நீ உனக்கு நான் தருகிற அபிஷேகத்தை பார், நீ அதுக்கப்புறம் சத்துருவை ஜெயித்து விடு. அபிஷேகத்துக்கு போய் காத்திருக்கணும். ஆண்டவர், ஆண்டவரே எனக்கு அபிஷேகம் தாருங்க. அபிஷேகத்துல பல கோணங்களோடு இவங்க எத்தனை இல்லாம சொல்றாங்க, எனக்கு அதுல இது இல்லை. சத்தியத்தை, வேத வசனத்தை சத்தியமாய் பகுத்தறிவதற்கு கூட உங்களுக்கு அபிஷேகத்தின் ஞானம் வேண்டும். ஒரு சத்துருவை ஜெயிக்க அபிஷேகத்தின் ஞானம் வேண்டும். வேத வசனத்தில் உள்ள மறைபொருளை அறிவதற்கு அபிஷேகம் தேவை அப்படின்னு எழுதியிருக்கு யோவான் ரெண்டுல. ஒருத்தர் உனக்கு போதிக்க வேண்டியதில்லை. அப்போ உலகத்துல சத்துருவை ஜெயிக்கிறதுக்கு ஒரு அபிஷேகம் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த அபிஷேகம் பெற்ற உடனே என்ன செய்வாங்க? நீங்க அல்லது ஆவிக்குரிய முறையில, ஆவிக்குரிய வரங்களில், ஆவிக்குரிய கனிகள்ல நடக்க ஆரம்பிப்பீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப அடுத்த வசனம் வாசிங்க, பத்து.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர்.
ஆ ஆமீன். போதும். இந்த இங்க அல்லேலூயா. அடுத்து அடுத்தால
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
இப்போ இப்போ நான் இப்போ நான் வாசிங்க, அதே மாதிரி என் கூட சேர்ந்து வாசிங்க. புதிய எண்ணெயால்
புது எண்ணெயால்
எண்ணெயால்
அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
அந்த அபிஷேகம் எனக்கு பலனாகிய காண்டாமிருகத்தின் பலத்தினாலே
அந்த அபிஷேகம் எனக்கு பலனாகிய காண்டாமிருகத்தின் பலத்தினாலே என்னை உயர்த்துகிறார்.
என்னை உயர்த்தி இருக்கிறார். என்ன சொன்னப்போ?
புதிய எண்ணெயால் அபிஷேகம்
அந்த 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 எண்ணெயினால
உன் கொம்பை
கூட்டத்தோட கூட்டம் கோமாளிலாம். அல்லேலூயா. ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். கரெக்டாக நீங்க சொன்னீங்கன்னா நல்லது. என்ன எழுதியிருக்கு?
புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
ஆமேன்.
உன் கொம்பை
கொம்புங்கிறதுக்கு பலன்.
உன் பலனை காண்டாமிருக என் பலன் காண்டாமிருகத்தின் உயர்த்தி
என் பலனை காண்டாமிருகத்துக்கு பலனை போல உயர்த்துகிறார். எதனால? அபிஷேகத்தினால. ஏன் காண்டாமிருகத்தை வைத்தாரு? ஹல்லேலூயா. ஓமைக்கு சொல்றாரு காண்டாமிருகம். ஆமென். ஏன் ஒரு பலசாலிக்கு உடனே டக்குன்னு சாமுவேலை சொல்லிட முடியுமா பலசாலின்னு? யார சொல்லலாம்? அலெக்ஸ் பலசாலி. அலெக்ஸா நம்ம தாவீது பலசாலி. ஆமென். நான் மாத்தி சொல்லணும்னு வச்சுக்கிட்டோம். இப்போ வில்லாதி வில்லன், பர பராக்கிரமசாலி, யுத்த வீரன் ஆனா வருகிறாருன்னா ஆளை பார்த்தோன்னு ஓட்டுருவாங்க. ஆனா இவரை பார்த்து நான் பலவீனன் ஒல்லியா இருக்கிறாருன்னு சொன்னா அதையும் என்ன ஒத்துக்கிட மாட்டாங்க. அல்லேலூயா. அதனால ஒரு மனுஷனுடைய பலன் அபிஷேகத்துல இருக்கிறத, அந்த அபிஷேகம் தான் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தை, ஆவிக்குரிய பலத்தை நமக்கு தரும். அல்லேலூயா. அது எப்போ உள்ள அபிஷேகமா? எழுப்புதல் காலத்திற்கென்று தனித்துவம் உள்ள ஒரு அபிஷேகத்தை தேவன் கொடுப்பார். இவ்வளவு நாள் நீங்க பெற்ற அபிஷேகம்லாம் வேற. அது அப்ப யுத்தம் இல்லை, பேய் எல்லாத்தையும் இல்லை. இப்ப எங்க பார்த்தாலும் பேய். யாரா ஒரே ஒரு மனுஷன் நல்ல மனுஷன் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் பே அண்ணன் தம்பியை நம்ப முடியல, தம்பி அண்ணனை நம்ப முடியல, அக்கா த அல்லையா மனைவி கணவனை நம்பாத வாழ்க்கை, கணவன் மனைவியை நம்பாத ஒரு வாழ்க்கை. ஏன் ஒரு படி மேல போய் கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணக்கூடிய வாழ்க்கை பெரும்பகுதி. இந்த காலத்துல அந்த பழைய அபிஷேகம் நமக்கு பலனா இருக்காது. ஏன்னா அப்ப சத்துரு குறைய, யுத்தம் குறைய. ஆனா இப்ப சத்துரு அதிகம், யுத்தமும் நமக்கு என்னது அதிகம். ஆனா அதுக்கு ஏற்ற பலனுக்கு தான் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உள்ள ஒரு அபிஷேகத்தை நமக்கு தருவார். ஏன் காண்டாமிருகத்துக்கு காண்டாமிருகம் பார்த்திருக்கியாடே? எங்க போ போட்டாலியா? எங்க சொல்ல ஹைதராபாத் ஸ்கூல்ல சூ ஜூல. அல்லேலூயா. மூவாயிரம் கிலோ இருக்கும் ஒரு காண்டாமிருகம். அது அசைவ பட்சினிலாம் கிடையாது, சைவம். மற்றதெல்லாம் கறி, இந்த இது சிங்கம் புலியெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மா மாமிச பட்சினிகள். இது கோலாக்களாக தான் திங்கும். இங்க இருந்து நான் திருநெல்வேலிக்கு நீங்க பத்திட்டு போனீங்கன்னு வச்சு விடுவோம், நிற்காம திருநெல்வேலியில போய் நிற்கும், இழைக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். ஊடையில ஏத்தால ஒரு ஜீப் வருதுன்னு வச்சு விடுவோம், முட்டி தூக்கி ஒரு வீசு வீசிட்டு அது பாட்டில் ஓடும். ஏன்னா மூவாயிரம் கிலோ இருக்கு. ஊடையில ஒரு பெட்டி கடை இருக்கு, அது ஓடியாருது தெருவில். நான் இந்த வீடியோல ஏதோ ஒரு வீடியோல பார்த்தேன், ஒரு பெட்டி கடை இருக்கு, அது தூக்கி இப்படி தூக்கி தூர வீசிட்டு போ. பெட்டி கடை எவ்வளவு பெரிய தூக்கு, நாலு அஞ்சு பேரும் சேர்ந்தா தூக்க முடியும். அந்த பெட்டி கடையை தூக்கி தூர வீசிட்டு அது பாட்டில் ஓடுது. ஏன் இளைப்பு இல்லாமல் ஓடுதுன்னா அசைவம். நீங்க எவ்வளவு கறி சாப்பிட்றீங்களோ அவ்வளவு தூரம் நீங்க உங்களுக்கு வந்து மூச்சு வாங்கும்.
அது அசைவம் இல்லை, சைவம்.
அது சைவம். சைவம் சாப்பிட்ற நாய் பார்த்தீங்கன்னா என்ன நிக்கி, என்ன யானை ஹேன்னு நிற்கும்.
நிக்காம போயிட்டே இருக்கும்.
யானைக்குள்ள யானை வாய்க்குள்ள நாக்கு கிடக்குதே தெரியாது. ஆனா நாய் எல்லா நாக்கையும் வெளியே தொங்க விட்டுருக்கும்.
சைவம்னா இப்ப ஒரு நாள்
நீளத்தை சொல்ல, நீ நீளத்தை சொல்றேன். ஏன் அப்படி இருக்கு? அசைவம் பூராமே மூச்சு வாங்கும். சைவம் என்ன செய்யாது? மூச்சு வாங்காது. யானை நீங்க பெங்களூர்ல இருந்து பத்திட்டு வாங்க, அதுவால தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உங்க கால் தான் வலிக்கும், அதுக்கு ஒண்ணுமே செய்யாது. அல்லேலூயா. அதே போல இந்த காண்டா மிருகத்துக்கு இழைக்கவே செய்யாது. ஒரு தடவை கற்பம் தரிச்சுன்னா பதினஞ்சு மாசம் கழிச்சு தான் குட்டியே போடும்.
யானை
பதினஞ்சு மாசம் கழிச்சு தான் குட்டி போடும். அல்லேலூயா. மூவாயிரம் மைல் அல்லேலூயா மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும். ஒரு மரத்தை போய் ஒரு முட்டு முட்டு மரம்லாம் துண்டு துண்டா போயிடும். அதோட பலன் புறம் எதுல இருக்கு?
கொம்புல
மூக்குல தான் கொம்பு. அல்லேலூயா. யானைக்கு வாயில கொம்பு, மாட்டுக்கு நெத்தியில கொம்பு, இதுக்கு எங்க கொம்பு?
காண்டாமிருகம்
மூக்குல கொம்பு.
இந்த பன்னி மூக்கு சடைக்க பன்னி மூக்கு சடைக்க.
ஆமா.
மூக்கு. அல்லேலூயா. இந்த இந்த யா காண்டாமிருகத்தின் பலத்துக்கு ஒத்த, அல்லேலூயா, கொம்புக்கு ஒத்த பலன் உனக்கு தருவேங்கிறத வாக்கு பண்ணார்னா அந்த கொம்பின் விலை மாத்திரமே ரெண்டு கோடி ரூபாய் ஒரு கொம்பு. அதனால வேட்டையாடுகிறவர்கள் யானை கொம்பை காட்டி யானை தந்தத்தை காட்டிலும் அந்த காண்டாமிருகத்தை அதிகமாய் வேட்டையாடுவார்கள். இந்தியாவிலே அதிகமாக காண்டாமிருகம் இருக்க இடம் அசாம். அசாமுடைய மாநில மிருகத்தை மிருகமே காண்டாமிருகம் தான். அல்லேலூயா. அந்த காண்டாமிருகத்தை கொண்டு வந்து ஒரு சணல்ல கட்டி போட்டுற முடியுமா? வேண்டாம். அவரு யாரு ஆடு ஆடு மேய்க்கிறாரு, குட்டியெல்லாம் ஒரு பெரிய கூடு கூட்டில் வைக்க, அதே மாதிரி ஒரு காண்டார மிருகத்தை பிடிச்சி ஒரு கூட்டுக்குள்ளே வச்சிட முடியுமா? யோபு அழகா சொல்றான், ஒரு கயிறு போட்டு அதை கொட்டு கெட்டுவாயோ, தூண்டில் போட்டு அதை பிடிப்பாயோ, அதுக்கு மூக்கணாம் சரடு போடுவாயோ? போட முடியாது. எதுக்கு சங்கீதக்காரன் அதோடு ஒப்பிடுறான்னா அந்த பலத்தை உங்களுக்கு தந்திருக்காரு. ஆனா நம்ம பெற்றிருக்க பலன் நமக்கே
விசேஷம் சின்ன புள்ளி இதெல்லாம் அவனை இறக்கிட்டான்.
அல்லேலூயா. காண்டாமிருகத்து பலன் நமக்கு தெரியல. எங்க யார் பீலாம அந்த பாலாக் ராஜா இஸ்ரேல் ஜனங்களை சபிக்க சொல்லிட்டான். அவன் சொல்றான், எப்பா நான் அவனை போயெல்லாம் சபிக்க மாட்டேன். ஏன்? அவன் காண்டாமிருகத்தின் பலத்தை பெற்றவன். ஆனா நம்ம நமக்கு இருக்கிற பலன் நமக்கே தெரியாத காரணம் என்ன தெரியுமா? இயேசுவை பத்தி தெரியல. இயேசுவின் பலன் நமக்கு என்ன செய்யல தெரியல. ஏன் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அவர் இயேசு எங்க வச்சிருக்காங்க? சிலுவையில் அறையப்பட்டிருக்காங்க. அவர் அறையப்பட்ட இயேசுவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், உயிர் தெழுந்த இயேசுவை பார்க்கல. வேதம் சொல்லுது, நான் தருகிற அபிஷேகம் காண்டாமிருகத்தின் கொம்பு உள்ள பலனா இருக்கும். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிப்போமே. நூத்தி நாற்பத்தி எட்டாவது சங்கீதம், கடைசி ரெண்டு வசனம், கடைசி ஒரு வசனம், பதினாலு.
அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார்.
ஆ ஆமேன் ஆமேன். கொண்டாட்டமாக உயர்த்தினார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இங்க கொம்புன்னு சொல்றது யாரு தெரியுமா? இயேசுநாதரை சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பரிசுத்தவான்கள் எல்லாருக்கும் அவருடைய தம்முடைய சொந்த ஜனங்களாகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக ஒரு கொம்பாகிய ஒரு பலனாகிய இயேசுவை உயர்த்தி இருக்கிறார்.
ஐயா இந்த அபிஷேகம் என்ன அப்படி சொன்னா எல்லா அபிஷேகமும் ஒவ்வொரு அபிஷேகமும் ஒரு காரியங்களை செய்யும். விசுவாசத்தின் ஐசி அபிஷேகத்தை பெற்றவன் நான் கொஞ்ச நேரத்துல நீ செத்துருவன்னு சொன்னா கூட அவன் பயப்பட மாட்டான். ஏன்னா அவன் தேவன் என்ன செய்யறான்? விசுவாசிக்கிறான். அதே மாதிரி தேவ ஞானத்தை பெற்ற அபிஷேகத்தை பெற்றவன் வேத வசனத்திலிருந்து அநேக காரியங்களை தோண்டி தோண்டி எடுத்துக்கிட்டே இருப்பான். யாரு யாரு இந்த சுல்தானா பிரவீனா
சுல்தானா பர்வீன்.
பர்வீன் பர்வீன் சுல்தானா சுல்தானா பர்வீனா பர்வீனா சுல்தானா
பர்வீன். சுல்தான்.
என்னமா பேசுது தெரியுமா ஆண்டவரை பத்தி? அதே மாதிரி ராமரை பத்தியும் பேசுது, அதே மாதிரி அல்லாவை பத்தியும் பேசுது.
எல்லாத்தையும்
ஆனா இயேசுநாதரை பத்தி பேசுறதுல நம்மகிட்ட இருக்கிற ஊழியர்கள் கூட அப்படி பேச மாட்டாங்க. ஒரு நாள் இந்த அந்த யோவான் எட்டாவது அதிகாரத்தை குறித்து பேச பார்க்கணும், ஏப்பா பயங்கரமா பேசுது. அடுத்தால எங்கேயோ ஒரு யூடியூப்ல பார்த்தேன், அது இது ராமர் சண்டை போட்டதை பஞ்சபாண்டவர்களை குறித்து ராமர்களை குறித்தும் பேசுது. அல்லேலூயா. இது இது வந்து பிசாசு கொடுக்கிற உலக ஞானங்கள். ஆனால் நீங்கள் தேவ ஞானம் என்ன செய்யும்? இந்த உலகத்தின் தன்மை எல்லாமே மறந்து போகும். எது முன்ன வரும்? தேவ காரியங்கள் எல்லாமே ரைட். அடுத்தாலே அடுத்த பதினோராவது வசனம் தொண்ணூத்தி ரெண்டுல பதினொன்னு.
உன் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உன் கண் காணும்.
ஆமேன். காணும்.
எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும்.
ஆமேன். ஆ கேட்கும்.
நீதிமான் பனை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளர்வான்.
ஆ ஆமேன். ஆமேன். போதும். இவன் இவன் முதல்ல பயந்துகிட்டு கிடந்தவன் இந்த அபிஷேகம் வந்த பிறகு ஒரு வார்த்தை சொல்றான். என்ன வார்த்தை சொல்றான்? ஒரு விசுவாச வார்த்தையை சொல்லுகிறான். என்ன வார்த்தை சொல்றான்?
சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும்.
விசுவாச அறிக்கை பண்றான். என் சத்துருக்கு நடக்கிறத கூட என் கண்கள் காணும். அல்லேலூயா. என் சத்துருக்கு நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் என் கண்கள் காணும். இதுதான் அபிஷேகத்தின் பலன். அல்லேலூயா. நீங்க முதல்ல ஒன்பதாவது வசனத்தை வாசி பார்த்தீங்கன்னா, என் சத்துருக்கள் அழிவார்கள், என் சத்துருக்கள் அழிந்தே போவார்கள், அக்கறை சிதறண்டு போவார்கள் அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தவன் இந்த காண்டாமிருகத்துக்கு கொம்புக்கு கொம்பாகிய அபிஷேகத்தை பெற்ற உடனே அவன் சொல்றான், நன்றியோடு கூட, என் சத்துருக்கள் நேரிடுவதை என் கண் காணும்.
என் கண் காணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுல என்ன வார்த்தை கலந்துருக்கு? விசுவாச வார்த்தை.
விசுவாசத்தின்
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ சண்டை போடணும்னா சத்துருட்ட சண்டை போடணும்னா உங்க கம்பு அருவாள்கிட்டெல்லாம் வந்துட்டு சண்டை போட ஏன் முடியாது?
முடியாது. ஆவியா இருக்கு.
அவன் ஆவியா இருக்கான். ஆண்டவர் எப்படி இருக்காரு?
ஆவியா
அவரும் ஆவியா தான் இருக்கு. நம்ம எப்படி இருக்கோம்? பாவியா இருக்கோம்.
அல்லேலூயா. நம்மளால பிசாசு எங்க நிக்காமனே நம்மகிட்ட இப்ப சொல்ல முடியாது. ஆனால் பிசாசானவன் ஆண்டவர் பேசுற மாதிரியே நம்மகிட்ட என்ன செய்வான்? பேசுவான். அல்லேலூயா. ஆனால் இந்த விசுவாச வார்த்தையை பேச மாட்டான். என்ன வார்த்தையை பேசுவான்? சத்ரு வாழ்ந்திருப்பான், சத்ரு சுயித்திருப்பான் அப்படி பேசுவானே தவிர சத்ரு அழிந்தே போவான்னு என்ன செய்ய மாட்டான்? பேச மாட்டான். நீங்க இந்த இந்த இடத்துக்கு வந்தாலே ஜெயிச்சிருவீங்க. சத்ரு அழிவார்கள், அழிந்தே போவார்கள்.
போவார்கள்.
அடுத்த என்ன எழுதிருக்கு? பதினோராவது வசனத்துல, என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரு நேரிடுவதை என் காது கேட்கும்.
கண் காண விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு என் கால்.
அல்லேலூயா. பயங்கரமான ஒரு விசுவாச அறிக்கை. அடுத்தால தான் எழுதுதா எழுதுறாரு, நீதிமான் பனைய போல செழிப்பான், லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளர்வான்.
பனையை போல் செ-
இப்பதான் நம்ம நீதிமானாக்கப்படுகிறோம். அல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். நீங்க சத்ருவை ஜெயிக்காம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. எப்ப சத்ருக்களை ஜெயிக்கீங்களோ விசுவாசம் பிறக்கும். விசுவாசம் எப்ப பிறக்கும்? நீங்க அல்லேலூயா பூமியில ஜெயித்திருப்பீர்கள். அல்லேலூயா. நல்ல கேளுங்க, எல்லாம் சொல்லுங்க. கிறிஸ்துவ ஜீவியம் என்பது பரலோக வாழ்க்கையை பூமியில் வாழ்வது.
கிறிஸ்துவ ஜீவியம் என்பது பரலோக வாழ்க்கையை பூமியில் வாழ்வது.
பூமியில் பிசாசானவன் ஆளுகை செய்கிறபடியினாலே ஒரு மனிதன் பரலோகத்திலிருந்து பலன் பெற்று பிசாசை ஜெயித்து பரலோக பரலோக ஆசீர்வாதத்தின்படியும் பூமியின் ஆசீர்வாதத்தையும் சுதந்திரித்துக் கொள்வான்.
பூமியில் பிசாசானவன் ஆளுகை செய்யக்கூடிய ஒரு மனிதன் பரலோகத்திலிருந்து பலன் பெற்று பிசாசை ஜெயித்து பரலோக ஆசீர்வாதத்தின்படியும் பூமியின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வான்.
சொன்னதை சொல்லுமாம். நான் இப்ப என்ன சொன்ன சொல்லுங்க.
எவ்வளோ அண்ணா சொல்லியிருக்கிய?
எவ்வளவு
இன்னொருக்க சொல்லுங்க.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் இப்ப சொன்னதுல உள்ள கருப்பொருளே தான். என்ன சொன்னேன்?
இன்னொருக்க சொல்லுங்க.
அல்லேலூயா. நல்ல கவனிங்க, இயேசுவின் நாமத்தினாலே. நாம் பூமியில் இருக்கிறோம், தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். பூமி பிசாசினால் ஆளுகை செய்யப்படுகிறது. நாம் பரலோக வாழ்க்கையை பூமியில் வாழ வேண்டும். நாம் பரலோகத்திலிருந்து பலன் பெற்று உலகத்தை ஆளுகிற பிசாசை ஜெயித்து வாழ்வதே ஆசீர்வாதம். நம்ம எங்க உள்ள வாழ்க்கை வாழணும்?
அப்ப- அங்க பூமி பரலோக வாழ்க்கை எங்க வாழணும்? பூமியில வாழ விடாம இங்க என்ன இருக்கு? பிசாசை ஜெயிக்கணும் என்ன செய்யணும்? பரலோகத்திலிருந்து என்னத்து பெறணும்? பலனை பெற்று பூமியில பிசாசை ஜெயித்து பரலோக வாழ்க்கையை வாழணும். அல்லேலூயா. இந்த இதுதான் உங்களுக்கு அடிப்படை. எதுக்கு அபிஷேகம் தேவை? இல்ல, என்ன தேவை? அபிஷேகம். ரைட். அபிஷேகம் என்பது சொல்லுங்க, இது பல கோணங்கள் உண்டு. அல்லேலூயா. ஆவியில அபிஷேகம், ஆத்மாவில அபிஷேகம், சரீரத்தில் அபிஷேகம். அல்லேலூயா. வேதத்தின் அடிப்படையில வேத சத்தியங்களை அறிவதற்குண்டான அபிஷேகம், ஞானத்தை போதிக்கும் அபிஷேகம், பகுத்து அறியக்கூடிய அபிஷேகம், பிசாசை ஜெயிக்க வேண்டிய அபிஷேகம், அல்லேலூயா, அன்பாய் பழகக்கூடிய அபிஷேகம், வேத வசனத்தின்படி அடுத்தவங்களை நடத்துறதுக்கு நாம் பெறக்கூடிய அபிஷேகம், இப்படி அநேக அபிஷேகங்கள் உண்டு. இதெல்லாம் அபிஷேகம். ஏன் ஏன் வேதத்தை வாசிக்க மாட்டான்? அபிஷேகம் பெறல. ஏன் வேதத்தை வாசிச்சாலும் அவன் உள்ள அர்த்தம் தெரியல, அபிஷேகம் இல்லை. டப்பால என்ன இல்ல. ஏன் ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்த மாட்டேங்கான்? உள்ள அபிஷேகம் இல்லை, காலி. என்ன வேத வசனத்தில் உள்ள மறைபொருள் ஏன் தெரிய மாட்டேங்குது? அபிஷேகம் இல்லை. ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? அபிஷேகம் இல்லை. அல்லேலூயா. சர்ச்சு வேலையில ஒருத்தர் ஏன் செய்ய மாட்டேங்க? அபிஷேகம் இல்ல, அபிஷேகம் இல்ல. அல்லேலூயா. நான் உண்டு, நான் என் வேலை உண்டு இல்ல, அபிஷேகம் இல்ல. எதை நான் நான் கண் அல்லேலூயா யாரா கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, சத்தியத்தின் அடிப்படையில் இது இப்படியா? ஆமா, அபிஷேகம் இல்லை, இது பலன் இல்லை, இதான் காரியம். அபிஷேகம் இருந்தா நீங்க பரலோக வாழ்க்கையை வாழ்வீர்கள்.
ஆமென்.
அபிஷேகம் இல்லைன்னா பூமியிலே நரக வாழ்க்கையை தான் வாழ வேண்டியதா இருக்கும். அதனால அபிஷேகம், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன், வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் இருக்காரு. யாருக்கெல்லாம் தாகம் இருக்கோ அவங்க தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சாலமனுக்கெல்லாம் கொடுத்த அபிஷேகம் பயங்கரமான அபிஷேகம். அல்லேலூயா, பயங்கரமான அபிஷேகம். அந்த அபிஷேகம் என்ன என்ன அபிஷேகம்? பயங்கரமான ஞானம், பயங்கரமான ஞானம். அல்லேலூயா. ஞானம் சாலமோன மாதிரி ஞானத்தை பெற்றோர்கள் முன்னு முன்னால இருந்ததும் இல்லை, இருக்க போறதும் இல்லை. அந்த அவ்வளவு பெரிய ஞானங்கள். அவங்க ஞானத்தை கேட்குவதற்கு காத்து கிடப்பாங்களாம். பொண்ணும் பொருளும் அவன் காலில் கொண்டு வந்து கட்டிட்டு அவன் என்ன பேச மாட்டான்னு காத்துட்டு இருப்பாங்களாம். அந்த ஞானம் எப்படி வந்தது? அபிஷேகம், அபிஷேகத்தினால. அல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போம் ஒரு நிமிஷம்.